நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, வெறும் பாத்திரத்தை கொண்டு வா அவர் கையில. இன்னைக்கு கூட கிறிஸ்துமஸ் நாட்கள்ல சொல்றேன், வெறும் பாத்திரத்தை கொண்டு வர ஏன் கஷ்டப்படுற? அதை கூட தூக்க கஷ்டம்னா இவர் என்னதான் பண்ணுவார்? இவரு ஒண்ணும் இல்ல, சும்மா அப்படி பேப்பரை போட்டு எழுது, சல்லு சல்லு சல்லு. ஏப்பா என் பைபிளை பாருங்க, எங்க திறந்தாலும் பேப்பர் இருக்கும். ஏன் அப்படின்னா, ஏப்பா இதுக்கு எனக்கு வேணும், இதெல்லாம் இது ரெக்கமெண்ட் புத்தகம் எனக்கு, இது உள்ளதான் ரெக்கமெண்ட் புத்தகம் இப்படி எழுதி வச்சிருப்பேன், திடீர்னு இப்படி வச்சிருப்பேன். ஆனா சீரியஸா சொல்றேன், எது எதெல்லாம் எழுதுனோ அதெல்லாம் சக்சஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். ஐயா இது அப்ளிகேஷன் ஃபார்ம். சின்ன மனுஷனுக்குள்ள ஒருத்தர் வந்துட்டாருன்னா வாழ்க்கை மாறிடும் நான் சொல்றேன். இந்த காலையில இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள்ல உங்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்றேன். இயேசுவை உன் சொந்த ரட்சகரா உனக்குள்ள ஏற்றுக்கொண்டு அவரை போல நீ மாறுவனா, அவருடைய கேரக்டர் உனக்குள்ள வந்துரும்னா, நீ யோசிச்சதை விட நீ நினைப்பதற்கும் நீ வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் உனக்கு செய்வார். உங்களுக்குள்ள உங்க இருதயத்துக்குள்ள இயேசு இருக்கிறாருன்னா பெரிய காரியம் நடக்கும். நீங்க உங்க கேரக்டர் மாறிடும்.